இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக மிகவும் பதற்றமான சம்பவங்கள் காஷ்மீரில் நிகழ்ந்து வந்துட்டுருக்கு. பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் நம்மளுடைய இந்திய ராணுவத்திற்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில அதிரடியான கன் ஃபைட்ஸ் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய ராணுவம் ஒரு அதிரடியான ஒரு தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. அதில் மூணு பயங்கரவாதிகளை சுட்டு கொல்றாங்க. அந்த கன் ஃபைட் வந்து இன்னமும் வந்துட்டு முடியலை. இன்னொரு பயங்கரவாதி, பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதி இன்னமும் அந்த பகுதியில் பதுங்கி இருக்கிறான் அப்படின்ற அந்த தகவலும் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அந்த ஃபைட், கன் ஃபைட் அப்படின்றது இன்னமும் வந்து போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. நேற்று ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய டோடா அப்படின்ற அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதி, ஒரு மலை சார்ந்த ஒரு வனப்பகுதி. ஸோ அந்த இடத்துல பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கக்கூடிய அந்த தகவல் வந்து இந்திய ராணுவத்திற்கு வந்துட்டு வருது. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச் ஆப்ரேஷனாக, ஒரு மிகப்பெரிய தேடுதல் வேட்டையை வந்துட்டு நேற்று அவங்க தொடுக்குறாங்க. ஸோ அதற்கப்புறம் ஒரு பெரிய கன் ஃபைட். ஸோ இந்த மாதிரியான மலைப்பகுதிகளில் வனப்பகுதிகளில் நடக்கக்கூடிய கன் ஃபைட்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே இன்டென்ஸாக வந்துட்டு இருக்கும். அவ்வளோ ஈஸியானது கிடையாது இங்கே ஆப்ரேஷன்லாம் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறது. ஸோ அதற்கப்புறமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு பயங்கரவாதிகள், மூணு பேருமே பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள். இந்த மூணு பேர்த்தையுமே வந்துட்டு நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த தேடுதல் வேட்டை அந்த டோடா பகுதியில் வந்துட்டு எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன் பன்னிரெண்டாம் தேதியே வந்துட்டு சர்ச் ஆப்ரேஷனை, மிகப்பெரிய சர்ச் ஆப்ரேஷனை நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன் பதினொன்றாம் தேதி இதே பகுதியில் இந்த காண்டோ ஏரியா அப்படின்ற டோடா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த காண்டோ ஏரியாவில் நம்மளுடைய இந்தியன் ஆர்மி கேம்ப் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஸோ அதில் ஆறு இராணுவ வீரர்கள் வந்துட்டு காயமடைகிறாங்க. அதற்கடுத்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு போலீஸ் செக் போஸ்ட்டில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வாகனத்தை வந்துட்டு சோதனை செய்கிறப்போ அங்கே பயங்கரவாதிகள் வந்துட்டு பதில் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. இதில் சில காவலர்கள் காயமடைகிறாங்க. அங்கேருந்து வந்து இவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ அதற்கடுத்து இந்த டோடா டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சல்லடை போட்டு வந்துட்டு அலசுறாங்க. பயங்கரமான ஒரு தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. ஸோ அப்போருந்து இப்போ வரைக்கும் அந்த தேடுதல் வேட்டை அப்படி அப்படின்றது வந்து தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இந்த குறிப்பிட்ட பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட் அடிப்படையில் நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நேற்று அந்த பகுதியை வந்துட்டு கார்னர் பண்ணியிருக்கிறாங்க. பயங்கரவாதிகள் பதில் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஒரு ஆப்ரேஷன் அப்படின்றது இப்போ வரைக்கும் வந்து போயிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ நான் இந்த வீடியோ பேசி முடிக்கிற நேரம் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கலாம். இன்னொரு பயங்கரவாதியும் வந்துட்டு நம்மளுடைய சோல்ஜர்ஸ் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கலாம். இந்த நாலு பேருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் சைட்லேருந்து எல்லைக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆகி ஊடுருவி வந்தவர்கள். ஒருவேளை இவங்க வந்து பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இந்த குறிப்பிட்ட ஆப்ரேஷனுக்கு வந்துட்டு இப்படி செய்யணும், ஒரு பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானால் ட்ரைனிங் வழங்கப்பட்டவர்களாக கூட வந்துட்டு இருக்கலாம். பாகிஸ்தான் வந்து பெரிய அளவுக்கு இந்த காஷ்மீரில் அமைதியை சீர்குலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரீசி அப்படின்ற அந்த டிஸ்ட்ரிக்டில் ஹிந்து பிலிகிரிம்ஸ் யாத்ரீகர்கள் வந்துட்டு போயிட்டு இருந்த ஒரு பஸ் மீது வந்து தாக்குதல் நிகழ்த்தப்படுது. ஸோ அதில் ஒம்பது அப்பாவி யாத்ரீகர்கள் வந்துட்டு உயிரிழக்கிறாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே நார்த் காஷ்மீரில் சோப்பூரில் வந்து ரெண்டு பயங்கரவாதிகளை வந்துட்டு நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டுக் கொல்றாங்க. அன்னைக்கே வந்து ரஜௌரி இன்னொரு மாவட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நபரை வந்து கைது பண்ணுறாங்க. இந்த ரீசி அட்டாக்குக்கு உடந்தையாக இருந்த, அதாவது அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளித்த, பயங்கரவாதிகளுக்கு வந்துட்டு தங்குவதற்கு இடம் கொடுத்த ஒரு நபரை வந்து நம்மளுடைய ஆர்மியும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த நபர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லோக்கல் கைடு. அந்த நபர் வந்து அந்த பயங்கரவாதிகளை மூணு பேர்த்த வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தாக்குதல் நிகழ்ந்த இடம் இருக்குல்ல, ஸோ அதற்கு வந்துட்டு காடுகள் வழியாக எப்படி போகிறது, அந்த சாலையை வந்துட்டு எப்படி அணுகிறது அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பயங்கரவாதிகள் யாருமே வந்து லோக்கல் டெரரிஸ்ட் கிடையாது, பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் பெரிய அளவுக்கு வந்துட்டு எல்லைகள் வழியாக ஊடுருவி இருக்கிறார்கள். ஸோ இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு பெரிய சம்பவத்தை வந்துட்டு காஷ்மீரில் நிகழ்த்தணும். ஸோ இதனால் வந்து காஷ்மீரில் அமைதி சீர்குலையணும், ஒரு குளோபல் அட்டென்ஷன் வந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பெருமுயற்சி எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீரில் பெரிய அளவுக்கு அமைதி அப்படின்றது நிலவி இருந்தது. இந்த வருஷம் ஃபுல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு பெரிய காம் அப்படின்றது இருந்தது. டூரிஸ்ட் வந்துட்டு பெரிய அளவுக்கு போன வருஷத்துலேருந்தே வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் வந்துட்டு அது அப்படியே சிறப்பாக வந்துட்டு போயிட்டு இருந்தது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இதை வந்து நம்ம இதுக்கு வந்துட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பொறாமப்பட்டு தொடர்ச்சியாக நிறைய சம்பவங்கள் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. பட் நம்மளுடைய இந்திய ராணுவம் மாதிரி ஒரு வலுவான இராணுவம், ஒரு திறமை வாய்ந்த ஒரு இராணுவம் இருக்கிறதுனால தான் பெரிய அளவுக்கு நிறையா விஷயங்களை முறியடிக்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு திறன் வாய்ந்த இராணுவம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு இன்னமும் பெரிய அளவுக்கு புரியலை. இப்படிப்பட்ட ஒரு இராணுவம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் மியான்மர் மாதிரி, ஏமன் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு காஷ்மீரில் பாகிஸ்தான் உண்டு பண்ணுவதற்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய இராணுவம் வந்து உண்மையிலேயே நம்மளுடைய இராணுவத்துக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட்டை வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு நான் வச்சுக்கிறேன் நண்பர்களே. சரி, இப்போது இந்த பயங்கரவாதிகளினுடைய அந்த அட்டூழியத்தை ஒழிப்பதற்கு, பாகிஸ்தானினுடைய இந்த விஷயத்தை வந்துட்டு முறியடிப்பதற்கு நம்ம என்ன செஞ்சாகணும்? எல்ஓசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப காடுகள் பெரிய அளவுக்கு வந்துட்டு அங்கே இருக்குது, மலைகள் வந்துட்டு இருக்குது, ரொம்ப கடினமான மலைப்பகுதிகள் வந்துட்டு இருக்குது. ஹிமாலயன் ரேஞ்சஸ் உங்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் சொல்லவே தேவையில்லை. அப்புறம் வந்துட்டு நதிகள் இருக்குது. ஸோ ஒரு பெர்ஃபெக்ட் ஃபென்சிங் வந்துட்டு நம்ம அங்கே என்ன தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு பண்ணாலும் அதை மீறி அந்த அடர்ந்த வனப்பகுதியை ஒரு சாதகமாக வச்சுக்கிட்டு வந்துட்டு பயங்கரவாதிகள் உள்ளே வந்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய இராணுவம் பெரிய அளவுக்கு வந்துட்டு முறியடிக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்துட்டு அவங்க உள்ளே வருவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணி வந்துடுறாங்க. ஸோ இவங்களை வந்து டோட்டலாக வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்கல்ல, ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணுறாங்கல்ல, அது வந்து வேற ஒரு நாடு. ஸோ அந்த இடத்துல ஹெஸ்புல்லா இருக்கிறாங்க, அங்கே தாக்குதல் நிகழ்த்துறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த பயங்கரவாதிகளினுடைய நிலைகள் மீது, பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள் மீது அடிக்கடி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்ற வந்துட்டு நம்ம செஞ்சு வந்துட்டு இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு பயம் அப்படின்றது கண்டினியூஸாக வந்துட்டு இருந்து வந்துட்டு இருக்கும். ஆனாலும் இது வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்துட்டு கிடையாது. நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை வந்துட்டு நம்ம பிடிக்கணும். நம்மளுடைய பார்டர் ஏரியா வந்து எல்ஓசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது, இன்டர்நேஷ்னல் பவுண்ட்ரி அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லணும்.
நம்மளுடைய எல்லையை வந்து அந்த சமதள பகுதிக்கு வந்துட்டு நம்ம தள்ளிடணும். இந்த மலை மலைகள் இதெல்லாம் வந்து பிஓகேல தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கைப்பற்றி ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டு நம்மளுடைய பார்டரை சேஃபான ஒரு இடத்துக்கு வந்துட்டு நம்ம கொண்டு போயிட்டு அங்கே வந்து நம்மளுடைய எல்லையை வந்துட்டு நிறுவனம். ஸோ அப்போ தான் வந்துட்டு இதற்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்றது வந்துட்டு வரும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய போக்கை மாற்ற முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானினுடைய போக்கை சத்தியமாக வந்துட்டு மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து இராணுவம் தான் ஆட்சி செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இராணுவம் வந்து அவங்க ரிலவெண்ட்டாக வந்துட்டு இருக்கணும், அவங்க வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்த தொடர்ச்சியாக அவங்க செஞ்சு வந்துட்டு இருந்தால் தான் அவங்களுடைய பொசிஷன் வந்துட்டு அவங்க அவங்க காமிச்சிக்க முடியும், பாகிஸ்தான் மத்தியில் காமிச்சிக்க முடியும். இந்த பார்த்தீங்களா காஷ்மீரில் பிரச்சனை இருக்குது, நாங்கள் வந்து இந்தியா வந்துட்டு இப்படி முறியடிச்சு வந்துட்டு இருக்கிறோம், இல்லாட்டி இந்தியா இது பண்ணிடுவாங்க அது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து அவங்க சம்பவம் செய்யத்தான் வந்துட்டு அவங்க பார்ப்பாங்க. சரி, இப்போ பாகிஸ்தான் சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு ஒரு கேலி கூத்தான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். நேற்று பலுச்சிஸ்தான் பாகிஸ்தான் பாகிஸ்தானினுடைய ஒரு மாகாணம் அப்படின்னு வந்துட்டு பாகிஸ்தான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் பலுச்சிஸ்தான் அப்படின்றது ஒரு தனி நாடு. இந்த பலுச்சிஸ்தானினுடைய ஹோம் மினிஸ்டர் பாகிஸ்தானால் அப்பாயிண்ட் அப்பாயிண்ட் செய்யப்பட்ட, பாகிஸ்தான் இராணுவத்தால் அப்பாயிண்ட் செய்யப்பட்ட ஹோம் மினிஸ்டர் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாருங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பாகிஸ்தான் தலிபான்களும் இந்த பலுச்சிஸ்தான் அந்த அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களும் ஒருங்கிணைஞ்சு செயல்படுறாங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக வந்துட்டு பெரிய தீவிரவாத தாக்குதல் வந்து நிகழ்த்துறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா தான். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படுவதற்கான முக்கியமான காரணம் இந்தியா தான். இந்தியா தான் இவங்களுடைய ஒரு பெரிய முதலீட்டாளர், இவங்க மேலே வந்துட்டு இந்தியா நிறைய முதலீடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ப்ரெஸ் மீட் அவர் எப்போ கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான பாகிஸ்தான் தலிபான் இயக்கத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு பயங்கரவாதியை பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சிட்டு தான் வந்துட்டு சொல்கிறாங்க. முக்கியமான ஒரு கமாண்டர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி, ரெண்டு பேர்த்த வந்துட்டு பிடிச்சிருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்ட்டில் இருக்கக்கூடியவன். ஸோ அவன் அவன்கிட்ட இருந்து ஒரு வீடியோ ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதில் வந்துட்டு அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ரிபல்ஸோட இணைஞ்சு செயல்படுவதற்கான முக்கியமான காரணம் இந்தியா தான். இந்தியாவுக்கு வந்து நிறைய லிங்க்ஸ் வந்துட்டு இருக்கு ஃபாரின்ல, இந்த பலூச் மெம்பர்ஸ் வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து ஃபண்டிங் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வந்துட்டு இவன் சொல்கிறான். ஸோ இவன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் தலிபான் இயக்கத்தில் இருந்து பாகிஸ்தான் மீது பயங்கரமான பல தாக்குதல்களை வந்துட்டு நிகழ்த்தினவன். ஸோ ஒரு பெரிய ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாகிஸ்தான் ஆர்மி வந்து அவனை பிடிச்சி ஒரு வீடியோ ஸ்டேட்மெண்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்து பலூச்சிஸ்தானினுடைய ஹோம் மினிஸ்டர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்துட்டு கொடுக்குறாரு. ஸோ இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு சந்தேகமே வேணாம், இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய international terrorist country, so India மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் தொடர்ச்சியாக கூறிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கள் மீது இந்தியா வந்து பயங்கரவாத தாக்குதல் தொடுக்கிறாங்க, இந்த பிஎல்ஏ பலூச் லிபரேஷன் ஆர்மி, இந்த பாகிஸ்தான் தலிபான் இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்தியா பெரிய அளவுக்கு உதவி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க, அடையாளம் தெரியாத நபர்களுக்கு வந்துட்டு இந்தியா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, நாட்டில் வந்துட்டு அப்பாவி பொதுமக்களை வந்துட்டு அவங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உலக நாடுகள் யாரும் இதை வந்துட்டு சட்டை செய்யவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. ஏன்னா குற்றம் சாட்டுறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத நாடான, பயங்கரவாதிகளை உற்பத்தி செய்யக்கூடிய நாடான பாகிஸ்தான். ஸோ அவன் சொன்னால் உலக நாடுகள் வந்துட்டு கேட்பாங்களா? ஸோ அதனால் யாரும் கண்டுக்கல. இருந்தாலும் அங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை மறைப்பதற்காக, பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த அட்டூழியத்தை மறைப்பதற்காக, பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த என்ஃபோர்ஸ்டு டிசப்பியரன்சஸ், அதாவது அங்கே நிறைய பேர்த்த கடத்திட்டு போய் பாகிஸ்தான் இராணுவம் வந்துட்டு கொன்றுறாங்க. அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக பேசினாலே ஒரு கிளர்ச்சியாளர் மாதிரி வந்துட்டு செயல்பட்டாலே பெரிய நடவடிக்கை வந்துட்டு எடுத்துறாங்க. ஸோ அதனால் மக்களுக்கு வந்து இராணுவத்தின் மீது, ஆட்சியாளர்கள் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு ரேலி கூட வந்துட்டு அவங்க கண்டக்ட் பண்ணாங்க அரசாங்கத்துக்கு எதிராக, இராணுவத்திற்கு எதிராக. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் மக்களை வந்துட்டு அப்படியே திசை திருப்பணும், இந்தியா தான் இதை வந்துட்டு பண்ணாங்க, இந்தியானால தான் இங்கே பிரச்சனை ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திசை திருப்புவதற்காக இந்த ப்ரெஸ் மீட்டு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு ஒரு டெரர் ஃபேக்ட்ரியை, ஒரு தொழிற்சாலையை வந்துட்டு அவங்க தொடர்ச்சியாக நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அதை அதை வச்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லேருந்து இந்தியாவுக்கு தொடர்ச்சியாக பயங்கரவாதிகளை ஏற்றுமதி செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாடு வந்து பாகிஸ்தான். நம்மளுடைய இந்திய ராணுவம் இருப்பதனால பாகிஸ்தானினுடைய திட்டங்கள் தொடர்ச்சியாக தோல்வி அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய பயங்கரவாதிகள், அனுப்பப்படக்கூடிய பயங்கரவாதிகள் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் எக்ஸ்பைரி ஆயிடுறாங்க, காலாவதி ஆயிடுறாங்க. ஸோ அதுவும் வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ எல்ஓசியில் சீ ஸ்கொயர் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இப்போ மட்டும் சீ ஸ்கொயர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய ராணுவம் மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை, கிராஸ் பார்டர் அட்டாக்கை பாகிஸ்தான் மீது நிகழ்த்தியிருப்பாங்க. வெஸ்டர்ன் பார்டரில் அடி வாங்குற மாதிரி வந்துட்டு ஈஸ்டர்ன் பார்டர்லேயும் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடி, பாகிஸ்தான் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு நேரடி இழப்பு அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்கும். பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ரொம்ப நாளாக நம்ம கையால் இழப்பு அப்படின்றது ஏற்படலை. சீஸ்ஃபயர் மட்டும் இல்லாமல் இப்போ இருந்திருக்கணும். பயங்கரமான ஒரு தாக்குதல் வந்துட்டு நம்ம தொடுத்திருப்போம் நண்பர்களே. சீனா வந்து அவங்கள காப்பாற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. ஈஸ்டர்ன் பார்டரில் இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் அப்படின்றது சீனாவோட நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த பார்டர் பதட்டமாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அமைதி காத்து வந்துட்டு இருக்கிறோம். ஸோ சீனாவினுடைய புண்ணியத்தில் பாகிஸ்தான் வந்து தப்பி பிழைச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இறுதியாக ஹவுத்தி சம்பந்தமாக ஒரு முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஹவுத்திஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யமன்லேருந்து தொடர்ச்சியாக ரெட் சீல மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இந்த தாக்குதலை வந்து கடந்த வாரம் ஹவுத்திஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. போன சனிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய ஹைஃபா துறைமுகத்தின் மீது வந்து ஹவுத்திஸ் மிகப்பெரிய தாக்குதல் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணல, ஹவுத்திஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற அந்த இன்னொரு ஒரு அமைப்போடு இணைஞ்சு ஹவுத்திஸ் வந்து இந்த தாக்குதல் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதற்கடுத்து இந்த திங்கட்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பெரிய கப்பல்கள் மீது வந்து ஹவுத்திஸ் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஒன்று வந்து ஒரு பெரிய பல்க் கேரியர், ஒரு சரக்கு கப்பல், இன்னொன்று வந்துட்டு ஒரு ஆயில் டேங்கர். இதில் வந்து இந்த பல்க் கேரியர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு சேதம் அடைஞ்சிருது. அதில் இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ் வந்துட்டு காயமடைகிறாங்க. ஸோ இப்போது ஹவுத்திஸ் நடத்தின இந்த தாக்குதல் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு பார்க்கணும், திங்கட்கிழமை நடத்தின தாக்குதலை. ஏன் அப்படின்னா இது நாள் வரைக்கும் அவங்க நடத்தின தாக்குதல்லையே ரொம்ப தொலைதூரம் இருக்கக்கூடிய, அவங்களுடைய பகுதியிலிருந்து தொலைதூரம் இருக்கக்கூடிய ஒரு கப்பலை அவங்க அடித்தது வந்து இந்த திங்கட்கிழமை நடத்தின தாக்குதலில் தான். ஸோ ஹவுத்திஸோட கெப்பாசிட்டிஸ் கூடி வந்துக்கிட்டே இருக்குதா, ஹவுதீஸ் வந்து இன்னமும் பெரிய அளவுக்கு அவங்களுடைய பலத்தை காட்ட முயற்சி பண்ணுறாங்களா அப்படின்னு எல்லா விதத்துலையுமே ரொம்ப அச்சத்தோட உலக நாடுகள் யோசிக்க தோணுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை வந்துட்டு அவங்க அடிக்கிறாங்க. ஸோ வருங்காலத்தில் ஹவுதீஸ்னால ஏற்படக்கூடிய அந்த அச்சுறுத்தல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வர்த்தக நிறுவனங்களும் வந்துட்டு பெரிய அளவுக்கு பயப்படுறாங்க நண்பர்களே. இன்னொரு பக்கம் கோஇன்சிடென்ட்ஸு இன்னொரு பக்கம் <clears throat> கோஇன்சிடென்ஷியலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவினுடைய எய்சன் ஹோவர் ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து அந்த பகுதியை விட்டு போயிருச்சு. அது வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு மாதம் வந்து அந்த பகுதியில் டெப்ளாய் செய்யப்பட்டிருந்தது. அது திருப்பி அமெரிக்காவுக்கே வந்துட்டு ஒரு பிரேக்காக வந்துட்டு கிளம்பிருச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு ஹவுதீஸ் வந்து தாக்குதல் நிகழ்த்துறாங்களா அப்படின்றதையும் வந்துட்டு நம்ம யோசிக்க வேண்டியதாக வந்துட்டு இருக்கு. ஸோ ரெட் சீல இன்னும் சுச்சுவேஷன் நார்மல் ஆகலை. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெட் சீல வந்து பதற்றம் இன்னும் அதிகரிச்சிருக்கு. ஹவுதீஸ் வந்து நாங்கள் இன்னமும் கேமில் இருக்கிறோம், நாங்கள் இன்னமும் ரெலவெண்ட்டாக வந்துட்டு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் ஆட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் திருப்பி வந்துட்டு கவனிக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் ஹவுதீஸினுடைய தாக்குதல் தீவிரமடையும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அங்கே இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு எதிராகவும் வந்து பெரிய அளவுக்கு தாக்குதல் நிகழ்த்த போவதாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்ன விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்தியன் ஆர்மி காஷ்மீரில் மிகப்பெரிய ஆன்டி டெரரிஸ்ட் ஆப்ரேஷனை இப்போது தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. பெரிய சர்ச் ஆப்ரேஷன் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த ரீசி டெரர் அட்டாக்ல சம்மந்தப்பட்டவங்க யார் அப்படின்றத வந்துட்டு கடைசி எண்டு வரைக்கும் போயிட்டு வந்துட்டு நேப் பண்ணுறதுல, அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறதுல நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து முனைப்பு காமிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. சர்ச் ஆப்ரேஷன் காஷ்மீர் ஃபுல்லாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. நம்மளுடைய இந்திய ராணுவத்திற்கு வெற்றி கிடைக்கட்டும். ஜெய்ஹிந்த்.